ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. மகாபெரிவாள் எப்பேற்பட்ட ஞானி என்பதற்கான ஒரு ஆதார நிகழ்வை தான் இன்றைய உரையில் நாம் பார்க்க இருக்கின்றோம். பிரான்ஸ் தேசத்தில் ஒரு பேங்கின் டைரக்டர் ஒருவர், அவர் யார் மூலமாகவோ மகாபெரிவாளை பற்றி கேள்விப்பட்டு அவர்களை பார்க்க மிகவும் ஆவல் கொண்டார். சென்னை பல்கலைக்கழகத்தை சமஸ்கிருத பேராசிரியராக இருந்த டாக்டர் ராகவனுக்கு போன் செய்து மகாபெரிவாளை தரிசிக்க வரலாமா என்று கேட்பார். அவரும் மகாபெரிவாளிடம் அதை பற்றி தெரிவிப்பார். மகாபெரிவாள் பார்க்க மிகவும் அவர் ஆவலாக இருக்கின்றார், உங்களை பார்க்க துடிக்கின்றார், அடிக்கடி தொந்தரவு செய்கின்றார் என்று பல தடவை அவர் சொல்லியிருக்கின்றார் மகாபெரிவாளிடம். ஆனால் மகாபெரிவாள் உத்தரவு கொடுக்கவே இல்லை. இப்படியே சில வருடங்கள் சென்றது. திடீரென்று ஒரு நாள், நான் பம்பாய் வந்துட்டேன், மதராஸ் வந்து தங்களை சந்திக்கின்றேன், தரிசனத்துக்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று அந்த பிரான்ஸ் தேசத்தின் பேங்க் டைரக்டர் சொல் சொல்லிவிட்டார் ராகவனிடம். அப்போது நம்முடைய மகாபெரிவாள் மயிலாப்பூர் சமஸ்கிருத கலாசாலையில் தங்கியிருந்தார். ஒரு நாள் மாலை டாக்டர் ராகவன் மகாபெரிவாளை தரிசிக்க காத்திருந்தார். மகாபெரிவாள் அவரை கூப்பிட்டு விசாரித்தார்கள். பிரெஞ்சுக்காரர் சென்னை வரு வருகின்றார், அவரை அழைத்து வரலாமா என்று கேட்டார். சரி, அழைத்து வா என்று சொன்னார் மகாபெரிவாள். அன்று இரவு பூஜை முடிந்து உபன்யாசத்துக்கு உட்காரும் முன்பு ஒரு சிஷ்யனை கூப்பிட்டார். ஐரோப்பியன் யாராவது வந்தால் அவனால் கீழே உட்கார முடியாது, ஒரு நாற்காலி போட்டு உட்கார வச்சிடும், உபன்யாசம் முடிந்து வந்து நான் அதை பா அவரை பார்க்குறேன் என்றார் மகாபெரிவாள். உபன்யாசம் முடிந்து உள்ளே செல்லும் சமயம் யாராவது வந்தார்களா என்று கேட்டார். யாரும் வரவில்லை என்று அந்த சிஷ்யன் சொன்னான். அதே சமயம் வேஷ்டி துண்டோடு துண்டோடு ஒருத்தர் வந்து மகாபெரிவாளை நான்கு நமஸ்காரம் செய்தார். எப்போதும் சன்னியாசிகளுக்கு நாலு சமஸ்காரம் செய்வது நமஸ்காரம் செய்வதுதான் சம்பிரதாயம். அவர் பின்னால் டாக்டர் ராகவனும் சங்கரநாராயண ஐயரும், இந்த சங்கரநாராயண ஐயர் என்பவர் மயிலை விவேகானந்தா காலேஜ் தத்துவத்துறை பேராசிரியராக இருந்தவர், அவர்கள் இருவரும் வந்தார்கள். அந்த ஐரோப்பியர் ஹிந்துவை போலவே வேஷ்டி துண்டுடன் வந்ததால் நான் ஏமாந்து போனேன். நான்கு முறை நமஸ்காரம் செய்ய வேண்டும் என்று அவருக்கு எப்படி தெரிந்தது என்று மகாபெரிவாள் ஆச்சரியப்பட்டு, அந்த நமஸ்காரம் எப்படி அவர் நான்கு முறை நமஸ்காரம் செய்தார், அவரிடம் கேட்டு நீ கேட்டு சொல்லு என்றார் மகாபெரிவாள்.
அவர் இங்கே எல்லோரும் செய்வதை பார்த்து நானும் செய்தேன் என்று சொன்னார். ஒரு சிஷ்யனிடம் பிரெஞ்சுக்காரனை மட்டும் உள்ளே அழைத்து வா என்று சொன்னார். அவர் பேசும் இங்கிலீஷ் எனக்கு புரியாது என்று அந்த சிஷ்யன் சொல்ல, உனக்கு தெரிந்த இங்கிலீஷில் நீ பேசினா போதும், அழைச்சிட்டு வா என்று சொன்னார். டாக்டர் ராகவனும் சங்கரநாராயண ஐயரும் தட்டிக்கு வெளியே நின்றிருந்தார்கள். உள்ளே வந்து அமர்ந்த பிரெஞ்சுக்காரர் சொன்னார், நான் சில காலமாக வேதாந்தம் வாசித்து வருகின்றேன். திடீரென்று ஒரு நாள் என் உடல் முழுவதும் மரத்து போய்விட்டது. உடலை விட்டு நான் வெளியே இருப்பது போலவும் என் உருவம் ஆகாயத்துக்கும் பூமிக்கும் இருப்பதாகவும் தெரிந்தது. என் உடல் முழுவதும் அண்டங்கள் எல்லாம் தொங்குவது போலவும் தெரிந்தது. அந்த சமயத்தில் எனக்கு ஒரே ஆனந்தமாக இருந்தது. துக்கம் சிறிதும் கிடையாது. இந்த சம்பவத்துக்கு பிறகு என் வாழ்க்கையில் எந்த நிகழ்ச்சியும் மனசில் பாதிப்பு ஏற்படுத்துவதில்லை. என் மனைவி இறந்து போனால், பிறகு என் ஒரே மகனும் இறந்து போனான். இந்த சம்பவங்கள் என் மனசில் எந்தவித சலனத்தையும் ஏற்படுத்தவில்லை. நான் எப்பொழுதும் ஆனந்தமாகவே இருந்தேன். என்னுடைய வினோதமான இந்த மனநிலையை பார்த்து பேங்கில் இருப்பவர்கள் எல்லாரும் என்னை பைத்தியம் என்று நினைத்திருந்தார்கள். அதனால் என்னை கம்பி அறையில், அதாவது ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியில் அடைத்து விடுவார்களோ என்று பயம் மட்டும் எனக்கு இருந்தது என்று அவர் சொல்லி முடித்தார். மகாபெரிவாள் உள்ளே என்பது என்ன, வெளியே என்பது என்ன, எல்லாமே நாலு சோறுக்குள்ளே தானே இருக்கு, ஆபீஸ் அறையும் நாலு சோறுக்குள்ளே தானே இருக்கு என்று கேட்டார்கள். இந்த கேள்வி அவருடைய மனதில் பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணியது. அவர் மகாபரிவாளிடம், தாங்கள் எப்பொழுதும் என் கூடவே இருக்க வேண்டும் என்று வேண்டினார். கடைசியில் மகாபெரிவாளை ஏதாவது உபதேசம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மகாபெரிவாள், நீ இப்போது செய்து வருவதையே அந்த தியானத்தையே தொடர்ந்து செஞ்சுட்டு வா. உன்னு உன்னுடைய அட்டைன்மெண்ட், அதாவது சித்தி வரை உன் கூடவே இருக்கின்றேன் என்றார்கள். அப்போதுதான் கட்டியிருந்த அந்த வஸ்திரத்தை பார்த்தார். வஸ்திரத்திலிருந்து ஒரு ஒரு மூலையை கிழித்து, இதை எப்போதும் உன்னோட வச்சுக்கோ என்று பிரசாதமாக கொடுத்தார்கள். அன்றைக்கு அவருக்கு அவ்வளவு அனுகிரகம் கொடுத்தார் அவர். பிரெஞ்சுக்காரரும் ஆனந்தத்துடன் அருள் பெற்று சென்றார். வெளியே சென்று டாக்டர் ராகவனை நமஸ்கரித்து, தங்களால் தான் எனக்கு இவ்வளவு பாக்கியம் கிடைத்தது என்று சொன்னார். அவர்கள் சென்ற பிறகு மகாபெரிவாள் இரவு படுக்கைக்கு சென்றார்.
மகாபெரிவாள் படுத்துக்கொண்டதும் மகாபெரிவாளிடம் ஒரு சந்தேகத்தை கேட்க வேண்டும் என்று அந்த சிஷ்யன் துடித்தான். மகாபெரிவாள் எனக்கு பதில் ஏதும் கூறாமல் அப்படியே தூங்கிவிட்டார் என்று அந்த சிஷ்யன் வருத்தப்பட்டான். ஆம், அவர் உடனே உறக்கத்திற்கும் போய்விட்டார். மறுநாள் காலை வழக்கம் போல ஒரு மணி ஜபம் ஆரம்பிக்கும் முன் அந்த சிஷ்யனை கூப்பிட்டார். அந்த சிஷ்யனிடம், உனக்கு நா நாயன்மார்கள் எத்தனை பேர்னு தெரியுமா என்று மகாபெரிவாள் கேட்டார். அவனும் அறுபத்தி மூவர் என்பதை அந்த உற்சவத்தை நினைவு கூர்ந்து, அறுபத்தி மூவர் உற்சவம் தான் நடக்கிறதே, அறுபத்தி மூன்று பேர் தான் என்று பதில் சொன்னான். கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போய் எண்ணிண்டு வா போ என்று அவனை அனுப்பி அனுப்பினார். அங்கே போய் எண்ணினால் அறுபத்தி ஏழு பேர் இருந்தார்கள். மகாபெரிவாளிடம் வந்து தெரிவித்தான். அதிகமாக இருந்த அந்த நாலு பேர் யார் யாருன்னு பார்த்தியா? மீண்டும் போய் தெரிந்து கொண்டு வந்து சொன்னான். அதில் ஒருவர் அப்பாலும் அடிசார்ந்தார்க்கடியார். அப்பால் என்றால் தேசத்தாலும் காலத்தாலும் அப்பாற்பட்டவர்கள். காலத்தினால் என்பதால் இனி பிறக்கப் போகும் அடியார்களுக்கும் என்று அர்த்தம் என்று சொல்லி, தேசத்தினால் அப்பாற்பட்டவன்தான் இவன், இவனுக்கு இன்னும் நான்கு ஜென்மாக்கள் பாக்கி இருக்கின்றது என்று சொல்லினார் சொன்னார். இத்தகைய ஞானியாகி விளங்கிய மகாபெரிவாள் பெரியவா இப்போது நம்மிடையே இல்லாவிட்டாலும் அருள் வடிவிலே இருந்து கொண்டு எப்போதும் நமக்கு அபயம் அளித்துக் கொண்டிருக்கின்றார். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.